அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thillaisugan channel. சரியான மழையாக இருக்குதுங்க. சிதம்பரம்லாம் வந்து ஒரு ரெண்டு மூணு நாளாகவே சரியான மழையாக இருக்குது. இது வந்து சாட்டர்டே அன்னைக்கு எடுத்த விளாக் தான் நான் இப்போ ஷேர் பண்ணியிருக்கேன். பசங்களுக்கெல்லாம் ஸ்கூல் வந்து லீவ் தான் வந்து விட்டுருக்காங்க. ரோஸ் வந்து நல்லா இந்த மழைக்கு அதுவுமா ஒரு ரெண்டு மூணு ரோஸ் வந்து பூத்துருந்துச்சு. ரெட் கலர் ரோஸ், அப்புறம் பட்டன் ரோஸ் வந்து லைட் பிங்க்கு செம்ம கலராக இருந்துச்சு. அதனால் அது ரெண்டுமே வந்து அப்புறம் மழையில் ரொம்ப வந்து கொட்டி தான் போகும் சரின்னு சொல்லிட்டு ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் வச்சுருப்பேன் தொட்டிலே. அதுக்கப்புறம் பறிச்சிருவேன். அது வந்து அழகாக பறிச்சாச்சு. குட்டி ரோஸ் வந்து பாப்பா வந்து நான் வச்சுக்கிறேன்னு சொன்னாங்க, சின்ன பாப்பா. பெரிய பாப்பா வந்து வேணாம் எனக்கு பூன்னு சொல்லிட்டாங்க. அந்த பெரிய ரோஸ் வந்து நான் வந்து வச்சுக்கிட்டேன். ரொம்ப குட்டியாக அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து இப்போ வந்து அம்மா வீட்டுக்கு தான் கிளம்பிட்டுருக்கோம். அவங்க அப்பா வந்து வெளியில் ஒரு வேலையாக வெளியூருக்கு வந்து போகிறதுனால நாங்கள் வந்து அங்கே அம்மா வீட்டுக்கு வந்து போனோம். அங்கே அப்படியே வந்து பாப்பாவுக்கு டான்ஸ் கிளாஸ் இருக்குது. அதனால் வந்து பாப்பா டான்ஸ் கிளாஸ் அங்கேருந்து கொஞ்சம் பக்கம், அங்கே அப்படியே விட்டுட்டு கூப்பிட்டுட்டு வந்து வர்றதுக்கு ஈஸியாக இருக்குங்கிறதுனால நாங்கள் வந்து அங்கே போயிருந்தோம். மீன் எறா தான் அம்மா வந்து வாங்கியிருந்தாங்க. இந்த குட்டி மீன் சங்கரா மீன் தாங்க அது. சங்கரா மீன் வந்து ரொம்ப பொடிசாக தான் இருக்குது. அது ஏன் அப்படின்னா அப்பாவுக்கு வந்து சின்ன மீனாக தான் வந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. அப்பாவுக்கு வந்து உடம்பு முடியாமல் இருக்காங்க, நான் முன்னாடி வீடியோலேயே சொல்லியிருக்கேன். ரொம்ப சின்ன மீனாக அதுவும் சங்கரா மீன் தான் கொடுக்க சொல்லியிருக்காங்க. நல்லா அது ஈஸியாக வந்து குட்டி மீன் வந்து சீக்கிரம் டைஜஷன் ஆகிடும் இல்லையா? அதனால் இன்னும் பார்த்தீங்கன்னா சின்ன மீன் தான் நான் வந்து ரொம்பவே நமக்கு ஹெல்த்தியானதே, அதுதான் நான் சாப்பிடணுன்னே சொல்கிறாங்க. ரொம்ப பெரிய பெரிய மீனை விட குட்டி மீன் தான் நல்ல சத்தானது சாப்பிட சொல்கிறாங்க. அதனால தான் அந்த மீன் வாங்கியிருக்காங்க. அப்புறம் வந்து எறா வந்து பசங்களுக்கு பிடிக்குன்னு சொல்லிட்டு அது வாங்கி அந்த பக்கம் மீன் குழம்பு தாளிச்சு விட்டுருக்காங்க. இந்த பக்கம் வந்து இறால் தான் செய்ய போகிறேன். அதில் வந்து வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் இது எல்லாமே போட்டு வதக்கி விட்டுருக்கேன். மீன் குழம்பு ஒரு பக்கம் கொதிச்சிட்ருக்குது. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம சங்கரா மீன் போடணும். ஏன்னா குட்டி மீனாக இருக்கிறதுனால கரைஞ்சிரும் இல்லையா? அதனால் நல்லா குழம்பு கொதித்து கடைசியாக அந்த சூட்லேயே ஒரு ஃபைவ் மினிட்ஸில் போட்டாவே போதும் மீன். அப்புறம் இறாலுக்கு வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து போட்டிருந்தேன். கொஞ்சம் மிளகு ஜீரகமும் தட்டி போட்டிருக்கேன். அப்புறம் கருவேப்பிலை நல்லா வந்து கடைசியாக போட்டோன்னா நல்லா வாசனையாக இருக்கும். அதையும் போட்டுட்டு இறால் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். மஞ்சத்தூள்லாம் போட்டு வச்சுருக்கேன். அதே மாதிரி மீனும் வந்து மஞ்சத்தூள் கல்லுப்பு போட்டும் வச்சுருக்கேன். அதை வந்து வாஷ் பண்ணிவிட்டு போடணும். இறால் தான் இப்போ வந்து வாஷ் பண்ணி வச்சதே திரும்ப ஒரு டைம் போடுறப்ப வந்து அந்த மஞ்சத்தூள் போட்டிருக்கேன்ல, அதில் வந்து வாஷ் பண்ணிவிட்டு இதில் சேர்க்கலான்னு சொல்லிட்டு கழுவிட்டு இருந்தேன். அதை தான் வந்து சேர்த்துடணும். இன்றைக்கி ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி தான் அப்பா வந்து மீன் சாப்பிட்றாங்க. அதுவும் இந்த சின்ன மீன் தான் அவங்களுக்கு வந்து தனியாக தான் நான் வந்து வச்சுருக்கேன். எப்படின்னா அவங்க தக்காளி வந்து சேர்க்கக்கூடாது. அதனால் தக்காளி இல்லாமல் கொஞ்சமாக வந்து மல்லித்தூள் மட்டும் போட்டு, காரமும் இருக்கக்கூடாது, மல்லித்தூள் மட்டும் போட்டு அவங்களுக்கு கொஞ்சமாக தனியாக வந்து வைக்கணும். ரொம்ப வந்து அவங்களுக்கு வந்து எதுவுமே வந்து சாப்பிட்டது வந்து டைஜஷனும் ஆக மாட்டேங்குது. எந்தெந்த நமக்கு வந்து பிரச்சனையோங்க, என்ன நமக்கு பண்ணுதோ அந்தந்த ஸ்பெஷலிஸ்ட்டை காமிக்கணுங்க. அப்போ தான் நமக்கு எதுவுமே வந்து கிளியராக ஆகும். ஏன்னா நமக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்கும், அது சைடு எஃபெக்டாக வேறு பண்ணிகிட்ருக்கோம். நம்ம வந்து ஒன்று ஒன்றுத்துக்கும் தனித்தனியாக நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்ருப்போம். ஆனால் மெயினான பிரச்சனை என்னன்னு நம்ம பார்த்து டெஸ்ட் எடுத்து அந்தந்த ஸ்பெஷலிஸ்ட்டை காமிச்சோன்னு சொன்னால் நல்லா வந்து க்யூர் பண்ணிடலாம், அதிகமாக ஆகாமல் பார்த்துக்கலாம். அப்படி தான் நாங்கள் வந்து ஒன்று ஒன்றும் தனித்தனியாக பார்த்துட்டு இருந்துட்டோம், அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி அந்த ஸ்பெஷலிஸ்ட்டை காமிக்காமல் இப்போ தான் அப்புறம் கடைசியாக போய் காமிச்சு இப்போ கொஞ்சமாக வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால தான் வந்து என்னென்னலாம் கொடுக்கணும் எது கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு லிஸ்ட் டாக்டர் கொடுத்துருக்காங்க, அதுபடி தான் கொடுக்கணும். டீ காஃபி சுத்தமாக அவாய்ட் பண்ண சொல்லிட்டாங்க. ஆனால் வந்து கேட்டுகிட்டே தான் இருக்காங்க அப்பா காஃபி காஃபின்ட்டு அந்த ஒரு ஆசையாக கேட்குறாங்க. ஆனாலுமே நாங்கள் வந்து கொடுக்கல, பால் தான் வந்து கொடுத்துட்ருக்கோம். அவங்களுக்கு மட்டும் தனியாக நான் வந்து வச்சேன் கொஞ்சமாக மீன் குழம்பு. எங்களுக்கெல்லாம் தனியாக நான் வந்து வச்சேன். இறால் வந்து நல்லா வெந்து ரெடி ஆகிடுச்சி. கடைசியாக வந்து கொத்தமல்லி போட்டு நம்ம இறக்கிட்டோன்னா இறால் கிரேவி நமக்கு ரெடி ஆகிடும். மீன் குழம்பும் நல்லா கொதித்து மீனும் வந்து போட்டாச்சுங்க. ரொம்ப திக்காக இருந்தால் தான் மீன் குழம்பு எனக்கு பிடிக்கும், தண்ணியாக இருந்தாவே பிடிக்காது. அதனால் எல்லாருக்கும் வந்து வரணும், அதே சமயம் கொஞ்சம் நமக்கு தண்ணியாக எல்லாமே பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுனால நான் பார்த்து வச்சேன். பசங்க சாப்பிடுவாங்க. அப்புறம் அக்கா பையன் வந்து எக்ஸாமுக்கு போயிருக்கான், எக்ஸாம் முடிச்சுட்டு வருவான். ஏன்னா பாப்பா கிளாஸ்க்கு தம்பி தான் வந்து அழைச்சிட்டு போயிட்டு அழைச்சிட்டு வரணும். மழை வேறு அப்பப்போ வருது போகுது, என்ன எப்படி இருக்குன்னு தெரியலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீன் குழம்பும் நல்லா கொதிச்சு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அதுலேயும் நான் கொத்தமல்லி இலை போட்டிருக்கேன். குட்டி குட்டி மீன் தான், ஆனால் அது கரையாமல் ரொம்ப பக்குவமாக வச்சு நம்ம எடுக்கணுங்க. கொஞ்சம் மிஸ் ஆகிடுச்சுனாலும் கரைஞ்சி குழம்பு ஃபுல்லாக முள்ளாயிடும், சாப்பிட முடியாதுங்க. இந்த சங்கரா மீன் குட்டி மீன் மட்டும் நம்ம நல்லா வந்து பக்குவமாக பார்த்து கொதி வ கொதிக்க வச்சு போடணும். செம டேஸ்ட்டாக இருந்துச்சு, சூப்பராக இருந்தது. இந்த சின்ன மீன் குழம்பு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா இந்த சின்ன மீன் வாங்கி நான் வச்சது கிடையாது, கொஞ்சம் பெரிய சைஸாக தான் வாங்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கையோட பாத்திரத்தையும் வந்து கழுவி வச்சாச்சு. ஒரு வேலை முடிஞ்சிரும், சமைச்சதுமே பாத்திரத்தை கழுவி வச்சுட்டா நமக்கு ஒரு பெரிய வேலை முடிஞ்சிரும். அதனால் அதையும் வந்து கழுவி வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு இருக்கிறத வந்து எடுத்து பாத்திரத்தில் வந்து வச்சுருவாங்க அம்மா. பாத்திரம் கழுவுறதுக்கு ஒரு அக்கா வராங்க, அவங்க வந்து பாத்திரம் கழுவி கொடுக்குறாங்க அம்மாவுக்கு. நான் வந்து சமைச்சதுனால கையோட நான் வந்து கழுவிட்டேன். கழுவ வேணாம், எல்லாம் கூடையில் எடுத்து வச்சிருமா வந்து கழுவிப்பாங்கன்னு சொன்னாங்க. சரி பரவாயில்ல, மீதி இருக்கிறது மட்டும் அவங்க கழுவட்டும், நான் கழுவி வச்சிடுறேன்னு சொல்லி கழுவி வந்து வச்சுட்டு சிங்கையும் நல்லா கழுவி வச்சுட்டு, இதுதான் அப்பாவுக்கு தனியாக வச்சது. சும்மா ஒரு நாலு மீன் போட்டு காரமே இல்லாமல் தக்காளி சேர்க்காம அவங்களுக்கு வச்சதுங்க. நெக்ஸ்ட்டு எல்லாருமே சாப்பிட்டோம். செம்ம மழை பிடிச்சிருச்சு ஒரு ரெண்டரைக்கெல்லாம். அப்படியே குளிரில் எல்லாருமே பசங்க, அக்கா பையன், பாப்பா எல்லாரும் நாங்கள் அப்படியே பெட்டில் வந்து படுத்துட்டு பேசிகிட்டு இருந்தோம்.
அப்புறம் ஈவினிங்க்கு மேலே பார்த்திங்கன்னா என் தங்கச்சி வந்து வந்திருந்தாங்க பசங்களை கூட்டிகிட்டு. அவங்களும் வந்து அப்பாவை பார்க்க தான் வந்திருந்தாங்க. அப்பாவுக்கு உடம்பு முடியலன்னு சொன்னாங்க. அதனால் அவங்களும் வந்து தூரத்தில் தான் இருக்காங்க. அதனால் லேட்டாகிடுச்சு வர்றதுக்கு. செம மழை, பாவம் குழந்தைங்கள மழையில் வந்து கூட்டிகிட்டு கார் அங்கே தூரமாக தான் நிற்கும், வாசல் வரைக்கும் கார் வர முடியாது. அதனால் கொஞ்சம் நனைஞ்சிட்டே வந்துட்டாங்க. காரை விட்டு இறங்கி வீட்டுக்கு ஒரு நாலு வீடு தள்ளி வரணும் அப்படின்னு நனைஞ்சிட்டே வந்துட்டாங்க. பாவம் பிள்ளைங்கள்லாம் கொஞ்சம் நனைஞ்சிட்டாங்க எல்லாரும். அப்புறம் அப்படியே வந்து கொஞ்சம் குளிர்ந்துச்சு, அப்படியே தோட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் டீ வந்து சூடாக போட்டு கொடுத்தாங்க அம்மா. குடிச்சிட்டு அப்படியே அப்பாவை பார்த்துட்டு அவங்களும் உடனே கிளம்பிட்டாங்க. நாங்களும் அப்படியே இப்போ வந்து கிளம்ப ரெடி ஆகிட்டோம். பாப்பா கிளாஸ்க்கு போயிட்டு வந்தாச்சு. அதனால தான் யூனிஃபார்மோடய பாப்பா நின்றுட்டு இருக்குது. அப்புறம் அங்கே அண்ணன் வீட்டில் போயிட்டு கொஞ்சம் நேரம் விளையாண்டுட்டு இருந்தாங்க பசங்க. ஏன்னா லீவுன்னா வந்தால் அங்கே தான் போய் விளையாடுவாங்க குட்டீஸ் இருக்கிறதுனால. இல்லைன்னா அவங்களுக்கு வந்து பொழுதே போகாது, போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு அங்கே போய் விளையாண்டுட்டு இருந்தாங்க. நான் வந்து பாப்பா மகிழ்னு கூட பேசிகிட்டு இருந்தேன். ஏன்னா ஃபோனை பார்த்தாவே போதும், அதை ஆன் பண்ண ஆன் பண்ண சொல்லும், பேச சொல்லும். இப்போ இருக்க பிள்ளைங்களுக்கு சொல்லவே தேவையில்ல, எல்லா அப்டேட்டும் ஃபோனில் அவங்க வந்து தெரிஞ்சு வச்சுருக்காங்க. அதனால் பாப்பா கூட நான் பேசிட்டு இருந்தேன். அப்புறம் இங்கே வந்து பசங்க வந்து அண்ணன் வீட்டில் விளையாண்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் நான் அழைச்சிட்டு போகிறதுக்கு வந்தால் வாங்க வீட்டுக்கு போகலாம், இல்லை டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு மழையாக இருக்கிறதுனால ஒரு ஆட்டோ கூட கிடைக்கலங்க. அந்த மழையில் எந்த ஆட்டோவும் வரமாட்டாங்களா. ஆட்டோ தண்ணியில் வந்து போணுச்சுன்னா ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு அப்புறம் கடைசி அப்பாவுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு அடிக்கடி வர ஆட்டோவில் சொன்னோடனே அப்புறம் அந்த பையன் வந்து நல்லபடியாக கொண்டு வந்து வீட்டில் சேஃபாக வந்து விட்டாப்புல. பசங்க வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க.
பாத்தியா, இந்த இந்த உண்டியல் கொஞ்ச நாள்ல ஃபுல்லாக போகுது. ஃபுல்லானதுக்கு அப்புறம் நமக்கு என்ன பிடிச்சிச்சோ எல்லாமே வாங்கலாம். யாரும் எதுவும் கேட்க முடியாது. ஓ, ஜாலி ஜாலி.
இங்கே வந்தாவே விளையாட்டு தான் பசங்களுக்கு, வர்றதுக்கே மனசு இருக்காது. அப்புறமா வந்து கிளம்பிட்டோம். நம்மளோட வீடியோ இதோட முடிச்சுக்கிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்மளோட வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for watching. Thank you so much.